வணக்கம் வணக்கம் கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி ஃபில் பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம் கணக்கெடுப்பு படிவத்தில் உங்களுடைய பெயர் வந்துடும் நீங்கள் எந்த பூத்தில் ஓட்டு போகிறீங்கன்றதும் உங்கள் முக ஃபோட்டோ வந்து புகைப்படம் வந்துடும் இதில் புதிய புகைப்படம் ஓட்டணும் இப்போ கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம் மேலே இருக்கிறத ஒன்று இங்கே கீழே ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு இருக்குது அதை ரெண்டு மூணு ஃபில் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்று எலக்டாக இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஃபில் பண்ணணும் அடுத்தது ரெண்டு மூணு எப்படி ஃபில் பண்ணணுன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம்

இப்போ இந்த எலெக்டர் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்காக தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமி என்ற எலக்டர் அவரு ஆயிரத்தி பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தைய பாதுகாப்பு குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயாருடைய ஐடி நம்பர் துணைவியார் அவர் திருமணமாகி இருந்தா அவர் மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியார் அவருடைய கணவருடைய பெயரை போட்டு பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த தான் ஃபில் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே குப்புசாமி என்ற பெயரை போட்டுருவாரு அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரோட ஓட்டடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் நான் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டெடி நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சு ஐபோன் போட்டிருங்க அடுத்தது உறவினர் பேர் குப்புசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உருவ முறை அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தாரு எந்த மாநிலத்தில் இருந்தாரு அவர் இந்தியா எந்த இடத்துல அடி இருந்தாலும் அந்த டீட்டெயில் இப்ப சட்டமன்ற தொகுதி பேர் மண்ணாடிப்பட்டு இப்போ சட்டமன்ற தொகுதி என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் இரண்டு அந்த பாகத்தினுடைய என்ன என்னவோ அதை போடணும் இப்ப மண்ணாடிப்பட்டுன்றது இருபத்தி அஞ்சுல தொகுதி எண் ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டு பி இவங்க இந்த கையெழுத்து இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுறாரு ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பார்க்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்கே ஃபில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அதனால என்ன ஃபில் பண்றா அவருடைய டீடைல் இங்க பில் பண்ணிடுறாரு பில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்கே பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் உறவினர் உறவினர் யார் அப்பா தான் அவருடைய அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன நினைச்சாரு அப்பாவுடைய உறவினர் பெயர் அப்பாவுடைய சேகர் என்றவர் அவங்க அவங்க அப்பாவுடைய உறவினர் பெயர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் எந்த மாநிலம் இந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னோ அதெல்லாம் பில் பண்ணிட்டு போட்டுருவாரு அடுத்தது இந்த ரெண்டு எலக்டர் ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் இப்போ ஒரு எலக்டர் இருக்காரு இவர் இருக்காரு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பேரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்களும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல இவர் மட்டும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்காரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவர் உறவு யாருமே இல்ல என்ற பட்சத்தில் இவர் மேலே இருக்க இந்த ஒன்னா நம்பர் ஃபில் இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு பிஎல்ஏ கிட்ட சமர்ப்பிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி